ஸ்தோத்திரப்பா. அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, தம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களோடு பேசுங்கப்பா, பேசுங்க. எங்கள் பிள்ளைகளுக்கு வெற்றியின் பாதையை நீங்கள் காட்ட வேண்டும். எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கின்றேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
பரம
பரம
எருசலேமே பரலோகம் விட்டிறங்குதே, அலங்கார மணவாட்டியாய் அழகாக ஜொலித்திடுதே.
பரம
எருசலேமே பரலோகம் விட்டிறங்குதே, அலங்கார மணவாட்டியாய் அழகாக ஜொலித்திடுதே. ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா. எருசலேமே கோழி தன் குஞ்சுகளை ஏற்றணைக்கும் ஏக்கத்தின் குரல் கேட்டேன். தாய் பறவை துடித்திடும் பாசம் கண்டேன். தாபரமாய் சிறகில் தஞ்சமானே. கனிவான எருசலேமே, கனிவான எருசலேமே, பரலோகம் விட்டிறங்குதே, அலங்கார மணவாட்டியாய் அழகாக ஜொலித்திடுதே.
ஜீவ ஸ்தோத்திரம். பரம எருசலேமை நம்ம பாடி மகிழ்ந்தோம். இப்பொழுது எபிரேயர் பன்னிரெண்டாவது அதிகாரத்தை நம்ம வாசிக்க போகிறோம். எபிரேயர் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம். ஆகையால்
ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு, விசுவாசத்தை துவங்கிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம்.
ஆமாம். அருமையானவர்களே, எபிரேயர் பன்னிரெண்டாவது அதிகாரம் முதலாவது வசனத்தை நம்ம பார்க்கின்றோம். அருமையான ஒரு வசனம். நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஆரம்ப காலத்தில் இந்த வசனம் என்னை தேவனை நோக்கி உந்தி தள்ளினது. எப்படி என்றால், மேகம் போன்ற மேகம் இடைவெளி இல்லாமல் இருக்கின்றது.
அப்படிப்பட்ட இவ்வளவு மேகம் போல திரளான மக்கள் உனக்கு சாட்சிகளாக இருக்கின்றார்கள் என்று நான் பிரசங்கத்தில் கேட்டேன். ஒருத்தர் ஒரு பாஸ்டர் இந்த பிரசங்கம் பண்ணாங்க. உன்னைய மாதிரி வாழ்க்கையில நீ நடந்திருக்கிறல்ல, இப்போ இந்த பாதை மாதிரி திரளானவங்க மேகம் போல இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? இத்தனை சிற திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டு இருக்க, உங்களை உன்னை என்ன செய்து இத்தனை திரளான சாட்சிகள் உன்னை சூழ்ந்து இருக்கு. அந்த சாட்சிகள்லாம் என்ன சொல்லுது தெரியுமா? நானும் இப்படித்தான் ஒரு பாதையில கடந்து வந்தேன், நீ வா, நீ வா, நீ வா, வந்து கொண்டே இரு, நீ வந்து கொண்டே இரு, நீ ஓடிக்கொண்டே இரு, நீ ஓடி வா, நீ வேகமாய் ஓடி வா, பின்னோக்காதே, பின்னால பார்க்காத, சைடில் பார்க்காத, வலப்பக்கம் பார்க்காத, இடப்பக்கம் பார்க்காத, இயேசுவையே பார்த்து நீ ஓடு, நாங்களும் இப்படித்தான் கடந்து வந்தோம் என்று சொல்லி மேகம் போல இடைவெளி இல்லாத திரளான சாட்சிகள் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால நீ வேகமாக வா, நீ தேவனை நோக்கி ஓடு என்ற அந்த செய்தியை நான் கேட்டேன். அருமையானவர்களே, அண்டையில் இருந்து ஏறக்குறைய எண்பதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது ஆண்டு இந்த வார்த்தையை நான் கேட்டபோது நான் கர்த்தருக்குள்ளே உந்தி தள்ளப்பட்டேன். இன்றைக்கு வரைக்கும் எனக்கு இந்த வசனம் என்னோடு பேசும். ஏன்னா என் வாழ்க்கையில, என்னுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில, என் கணவனுடைய வாழ்க்கையில நான் என்ன பிரச்சனையை சந்திக்கிறேனோ அதே மாதிரி என்ன என்ன போல ஒருத்தங்க சந்திச்சிருப்பாங்க. அவங்க இந்த விசுவாச ஓட்டத்துல வெற்றிகரமா ஓடி அவங்களுடைய வாழ்க்கையை முடிச்சிருக்காங்க. அதனால என்னுடைய பாதையில நான் ஓடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நம்பிக்கையை தேவன் எனக்கு தந்தார். இந்த பனிரெண்டு எபிரேயர் ஒன்றாவது வசனத்துல சொல்லுது, இவை அவங்க நம்மை சூழ்ந்து கொண்டு இருக்க உனக்கு பாரமான யாவற்றையும், உனக்கு நிறைய பாரம் இருக்குது, அதை நீ என்ன செய்யணும், உன்னை சுற்றி பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும். எனக்கு ஒரு நாள் உடம்பு சரியில்லாமல் நான் டாக்டர்கிட்ட போயிருந்தேன். டாக்டர்கிட்ட போயிட்டு டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு வெளியே வந்தேன். வெளியே வந்திருக்கும்போது என் மருமக என் பக்கத்தில் நின்னா. அப்போ நான் நான் பயப்படுறேன், ஸ்கேனில் என்ன சொல்கிறாங்க, இந்த இந்த டாக்டர் என்னை பற்றி என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு நான் பயந்துக்கிட்டு இருக்கும்போது என் மனசுக்குள்ளே வந்த வார்த்தை, ஆஸ்பத்திரியில் என் கையில் பைபிள்லாம் கிடையாது. அப்ப அந்த ஆஸ்பத்திரியில் அவ்வளோ ஜனங்கள், தூத்துக்குடியில் உள்ள ஏவிஎம் ஆஸ்பத்திரியில் அவ்வளோ ஜனங்கள் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ எனக்குள்ளே கர்த்தர் பேசினார், பாரமான யாவற்றையும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் பேசினாங்க. அப்படி என் மருமகிட்ட சொன்னேன், உங்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால அந்த ஆஸ்பத்திரியில் உட்கார்ந்துருக்கும் போது என் தேவன் இப்படி பேசினார், பாரமான யாவற்றையும். நீ சுகமில்லாம இருக்க அப்படின்னு நினைக்காத, நீ இப்போ இருக்கிற இந்த உன்னுடைய வியாதி பிரச்சனைய பாரத்தை தள்ளி விட்டுரு, அதே சமயத்துல பாவத்தையும் தள்ளி விட்டுரு அப்படின்னு சொன்னாங்க ஏசப்பா. அருமையானவர்களே, இன்றைக்கு நீங்க உங்களுக்கு உங்களுக்கு முன்னாலையும் உங்க உங்களை மாதிரி பாதையில வந்த திரளான சாட்சிகள் இருக்காங்க. அவங்க சொல்றாங்க, கம் கம் கம், ஓடி வா ஓடி வா, நானும் இந்த பாதையில வந்திருக்கேன், பயப்படாத, ஓடிவான்னு நம்மளை கூப்பிடுறாங்க. அடுத்து உங்களை பார்த்து சொல்றாங்க, ஏசப்பா உனக்கு பாரமா இருக்கா, அது தள்ளி விட்டுரு, அது உன்னை விட்டு போகாது, நீ தான் தள்ளணும். நீ தள்ளி விட்டுட்டு பாவத்தையும் நீ தள்ளி விட்டுரு, பாரத்தை தள்ளு ப்ளஸ் பாவம் ரெண்டையுமே யோசேப்பு மாதிரி நீ தள்ளி விட்டுட்டு நீ ஓடி என்கிட்ட வா. அதனால தான் நாங்கள் பரம எருசலேமை பாடல்களை பிள்ளைகள் பாடினார்கள். நம்ம ஜீவதேவ நகரில குடி புகணும்னா இந்த ரெண்டையும் நீங்கள் தள்ளி விடணும். அடுத்து இந்த வேதம் சொல்லுகிறது, தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவர், அதுக்கு பிறகு முடிக்கிறவர். விசுவாசத்தை நமக்குள்ளே, எனக்குள்ளே, உங்களுக்குள்ளே துவக்கிறது ஏசப்பா தான். ஏசப்பா தான் விசுவாசத்தை என்ன செய்தாங்க, நமக்குள்ளே தொடங்கி விட்டாங்க. தொடங்குறது எப்படி? அவரை நம்ப வச்சாங்க. எப்படி ஒரு பிள்ளைய ஒரு எல்கேஜியில் ஆதார் கார்டு, அது பெர்த்தா, டேட் ஆஃப் பர்த்து எல்லாம் கொடுத்து நம்ம அப்ளிகேஷன் போட்டு நம்ம குழந்தைய எல்கேஜியில் சேர்க்குறோம் ஸ்கூலில். அதே போல் ஏசப்பா வந்து நம்மளை தெரிந்து கொண்டு நமக்குள்ள ஒரு விசுவாசத்தை தொடங்கி விட்டுட்டார். நமக்கு அப்பாயின்மெண்ட் ஆச்சு. ஏசப்பாவை நம்புறதுக்கு நமக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆச்சா? அப்போ இப்போ அதை தொடங்கி விட்டதுனால அது ரன் ஆகுது. அப்போ எல்கேஜியில் சேர்க்கிற பிள்ளை ப்ளஸ் டூ படிச்சுட்டு திருப்பி மேற்கொண்டு மேலான படிப்புகளை படித்து அவர்கள் ஃப்ளைட் ஓட்டுவாங்க, ட்ரெயின் ஓட்டுவாங்க, கப்பல் ஓட்டுவாங்க, எவ்வளோ பெரிய கலெக்டர் ஆகுவாங்க, என்னெல்லாமோ செய்வாங்க, டிஎஸ்பி ஆவாங்க, போலீஸ் போலீஸ் ஆவாங்க, கவர்னர் ஆவாங்க, முதலமைச்சர் ஆவாங்க, எல்லாமே ஆயிடுவாங்க. காரணம் எல்கேஜி தான். எல்கேஜியில் இருந்தாதான் இதை மேலே போக முடியும். அப்படி போல ஏசப்பா நமக்குள்ள விசுவாசத்தை துவக்கி விட்டார், விசுவாசத்தை துவக்கி விட்டார். அதை முடிக்கிறவரும் அவர்தான் அப்படின்னு தான் வேதம் சொல்லுது. விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி தொடங்கி விட்டுட்டார்ல. இனிமே கடைசி வரைக்கும் நீங்க நூறு வயசு வரைக்கும் இருந்தாலும் உங்க விசுவாசத்தை அப்பதான் முடிப்பாங்க. அது வரைக்கும் அந்த விசுவாசம் உங்களுக்குள்ளே ஜீவ தண்ணீரா ரன் ஆகிட்டே தான் இருக்கும், ஓடிக்கிட்டே தான் இருக்கும். விசுவாசம் ஒரு நாளும் குறையவே குறையாது, மங்காது, மங்க விடவும் கூடாது. அது விசுவாசம் மங்காது, மங்க விடவும் கூடாது, மங்க விடவும் தேவன் மாட்டார். ஏனென்றால் விசுவாசத்தை நம்மிலே துவக்கினவர் இயேசப்பா. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. உங்களுக்கு விசுவாசம் இருக்கா அருமையானவர்களே? அதை துவக்கின இயேசப்பாவும் இன்னும் உயிரோடு இருக்காங்க, உங்க கூட தான் இருக்காங்க. அவர் நம்மை வாழ வைக்கிறவர். அதுக்காக தான் சிலுவையில் அறையப்பட்டாங்க, உயிரை உயிர் விட்டாங்க, மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தாங்க. இப்பவும் நமக்காக பரிந்து பேசி கொண்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா? ஓடி வா, நான் உன் கூட தான் இருக்கேன், பயப்படாத, ஃபியர் not, பயப்படாத, ஓடி வா என்று கூப்பிட்டு கொண்டு இருக்கின்றார்.
அந்த இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடு ஓடக்கடவோம். ஹல்லேலூயா. உங்களுக்கு ஒரு ஓட்டம் நியமிச்சிருக்காரு. எல்லாரும் ஓடிக்கிட்டு தான் இருக்கோம். வாழ்க்கை என்பது சக்கரம். சக்கரத்திலே நம்ம சுழன்று கொண்டு இருக்கின்றோம். சக்கரத்தை விட்டு குதிக்கணும்னு நினைக்கக்கூடாது. சக்கரத்திலே இருந்து வாழ ஆரம்பிக்க வேண்டும். நீங்கள் வாழ வேண்டும், நீங்கள் வாழ வேண்டும், கிறிஸ்துவுக்காய் வாழ வேண்டும், கிறிஸ்துவுக்காய் ஏதாயிலும் செய்ய வேண்டும், கிறிஸ்துவை மகிமைப்படுத்த வேண்டும் சொல்லிட்டு சொல்றாரு. உனக்கு ஒரு ஓட்டத்தை நியமிச்சிருக்கேன், அதில் நீ என்ன செய்ய, இந்த வாழ்க்கை சக்கரத்துல நீ என்ன செய்யணும்? பொறுமையோடு ஓடையும் செய்யணுமா, பொறுமையோடு இருக்கணுமா? அப்போ ரெண்டு வேணும், ஓடணும் ப்ளஸ் பொறுமை. அப்போ நீங்க பொறுமையை கையாண்டு கொண்டு இயேசுவை நோக்கி பொறுமையோடு நீங்க ஓடினீங்கன்னா உங்க ஓட்டத்தை சூப்பரா முடிப்பீங்க. ஏசப்பா கூட இருப்பாங்க, அணைச்சு கொள்வாங்க. தாயை விட மேலானவர் அவர், நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அருமையானவர்களே, எபிரேயர் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் வாழ்க்கையில மறக்காதீங்க, மனப்பாடமா பண்ணி வச்சுக்கோங்க. ஆண்டவராக இயேசுவை நோக்கி எனக்குள்ள விசுவாசத்தை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஏசப்பா தான் ஒரு நாள் முடிப்பாங்க, அவர் என் கூட இருப்பார். நடுவில் என் விசுவாசம் நிற்கவே நிற்காது, நான் ரன் ஆகிட்டே தான் இருப்பேன் ஏசப்பாவுடைய பெரிதான கிருபையினால என்று சொல்லி பொறுமையோடு ஓடி நமக்குள்ள ஓட்டத்தில் ஓடி நிச்சயத்தை பெற்று பரலோக ராஜ்யத்தையும் அதுக்குள்ள சகல ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்து கொள்ள தேவன் உங்களுக்கு கிருபை செய்வார். ஆமென். God bless you.